வணக்கம். உங்களுக்குன்னு ஒரு ஏஐ சாட்பாட் இல்லனா ஒரு இமேஜ் ஜெனரேட்டர் உருவாக்கணும்னு ஆசை இருக்கா? ஆனா இதெல்லாம் பெரிய பெரிய டெக் கம்பெனிங்க மட்டும்தான் பண்ண முடியும்னு ஒரு தயக்கம் இருக்குதா? கவலையே விடுங்க. அந்த தடையை உடைக்கிறதுக்கு அமேசான் கொண்டு வந்த ஒரு சூப்பரான டூல் தான் பெட்ராக். சரி, அது என்ன, அதை வச்சு எப்படி ரொம்ப ஈஸியா ஏஐ அப்ளிகேஷன்ஸை உருவாக்கலான்னு இப்ப பார்க்கலாம். இப்ப இருக்கிற ஜெனரேட்டிவ் ஏஐயோட பவரை நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணணும் தான் நினைக்கிறோம். ஆனா எங்க ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு குழப்பம் இருக்குல்ல? ஒரு பக்கம் பார்த்தா காம்ப்ளெக்ஸான கோட், இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட ஏஐ மாடல்ஸ், அதெல்லாம் மேனேஜ் பண்ண பெரிய பெரிய சர்வர்ஸ். அப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய தடையா தெரியுது இல்லையா? முக்கியமா நாம ஒரு மாடல் எக்ஸ்பர்ட்டா இல்லாம இதெல்லாம் பண்ண முடியுமா? அந்த கேள்விக்கு ஒரு சரியான பதில் தான் அமேசான் பெட்ராக். இத வந்து ஒரு ஏஐ சூப்பர் மார்க்கெட் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பவர்ஃபுல்லான ஏஐ மூளைகளும் ஒரே இடத்துல இருக்கு. நீங்க சர்வர்ஸ் பத்தியெல்லாம் கவலையே பட வேண்டாம். அதான் சர்வர்லெஸ்னு சொல்றோம். ஜஸ்ட் ஒரே ஒரு ஏபிஐ வழியா உலகத்துல இருக்கிற டாப் ஏஐ மாடல்ஸ உங்க அப்ளிகேஷன்ல ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம ஏஐ அப்ளிகேஷனை உருவாக்குற பயணத்துல மொத ஸ்டெப்புக்கு போலாம். அதாவது நம்ம ஏஐக்கு ஒரு சரியான இன்ஜினை இல்லனா ஒரு மூளைய தேர்ந்தெடுக்கணும். அது என்னன்னு பார்க்கலாமா? பெட்ராக் பாத்தீங்கன்னா ஒரு மெனு கார்டு மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் கொடுக்குது. இதுல இருக்கிற ஒவ்வொன்றும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட். உதாரணத்துக்கு மனுஷங்க பேசுற மாதிரி ரொம்ப இயல்பா ஒரு உரையாடல் வேணும்னா ஆந்த்ராபிக்கோட கிளாடை யூஸ் பண்ணலாம். இல்ல ரொம்ப காம்ப்ளெக்ஸான கோடிங் எழுதணும், இல்ல கிரியேட்டிவா ஏதாவது டெக்ஸ்ட் உருவாக்கணும்னா அதுக்கு மெட்டாவோட லாமா சூப்பரா இருக்கும். அட, கண்ணை பறிக்கிற மாதிரி படங்கள் உருவாக்கணுமா? அதுக்கு தான் ஸ்டேபிள் டிஃப்யூஷன் இருக்கு. சோ உங்க தேவை என்னவோ அதுக்கேத்த எக்ஸ்பர்ட்டா நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ரீடம் உங்க கையில இருக்கு.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. நீங்க எந்த மாடலை பயன்படுத்த நினைச்சாலும் முதல்ல A W S கன்சோல்ல அதுக்கான ஆக்சஸ ரிக்வெஸ்ட் பண்ணணும். இது ஒரு சின்ன ஸ்டெப் தான், ஆனா ரொம்ப முக்கியம். மறந்துடாதீங்க.
இப்போ நம்ம ஏஐக்கு ஒரு பவர்ஃபுல்லான மூளை கிடைச்சிடுச்சு. ஆனா அதுக்கு பொதுவான விஷயங்கள் மட்டும்தான் தெரியும். இப்போ உங்க கம்பெனியோட சொந்த டாக்குமெண்ட்ஸ் பத்தியோ இல்ல உங்க ப்ராடக்ட் பத்தியோ கேட்டா அதுக்கு ஒன்னும் தெரியாது. சரி, அதுக்கு எப்படி ஒரு பிரத்யேக மெமரிய கொடுத்து நம்ம விஷயத்துல அதை ஒரு எக்ஸ்பர்ட்டா மாத்துறது? இதுக்கு பெட்ராக் கொடுக்கிற சொல்யூஷன் தான் நாலேஜ் பேசஸ். டெக்னிக்கலா சொல்லணும்னா இது ரீட்ரீவர் ஆக்மெண்டட் ஜெனரேஷன், அதாவது ரேக்ங்கிற ஒரு மெத்தட ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஆக்குது. சுருக்கமா சொன்னா, உங்க ஏஐ ஒரு கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்த டாக்குமெண்ட்ஸ ஒரு தடவை படிச்சு பார்த்து அதுல இருந்து கரெக்டான தகவலை எடுத்து அப்புறமா பதில் சொல்லும். இதுதான் ரேக்.
பார்க்க காம்ப்ளெக்ஸா தெரியுற இந்த ஆர்ஏஜி ப்ராசஸ பெட்ராக் எப்படி நாலே சிம்பிள் ஸ்டெப்ஸ்ல மேனேஜ் பண்ணுதுன்னு பாருங்க. நீங்க உங்க டாக்குமெண்ட்ஸை எஸ் த்ரீல போட்டா போதும், பெட்ராக் ஆட்டோமேட்டிக்கா அதை சின்ன சின்ன துண்டுகளா உடைச்சு வெக்டர்ஸா மாத்தி தேவைப்படும் போது கரெக்டான இன்ஃபர்மேஷனை எடுத்து கொடுக்கும். எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான்.
ஓகே, இப்ப நம்ம ஏஐக்கு ஒரு சூப்பரான மூளை இருக்கு, நம்மளோட பிரைவேட் டேட்டா இருக்கிற மெமரியும் இருக்கு. ஆனா சும்மா பதில் மட்டும் சொன்னா போதுமா? அது நமக்காக சில வேலைகளையும் செய்யணும் இல்லையா? ஒரு இமெயில் அனுப்புறது, ஒரு ஆர்டரை ப்ராசஸ் பண்றது மாதிரி நிஜ உலக வேலைகளை அதை செய்ய வைக்கிறது எப்படி? அதுக்கு தான் பெட்ராக் ஏஜென்ட்ஸ் இருக்கு. ஏஜென்ட்ஸுங்கிறது வெறும் பதில் சொல்றதோட நிக்காது. ஒரு வேலைய பல ஸ்டெப்ஸா பிரிச்சு அதை தானாவே யோசிச்சு செஞ்சு முடிக்கிற திறமை அதுக்கு இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் வருதுன்னு வைங்க. அதை எடுத்து சிஸ்டம்ல செக் பண்ணி கரெக்டான டீமுக்கு ஒரு இமெயில் அனுப்புற வரைக்கும் எல்லா வேலையும் அதுவே தன்னிச்சையா செஞ்சு முடிக்கும். இங்க ஏஜென்ட்ஸ்க்கும் ப்ராம்ப்ட் ஃப்ளோஸ்க்கும் இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏஜென்ட்ங்கிறது ஒரு ஸ்மார்ட்டான மேனேஜர் மாதிரி. நீங்க கோல் என்னன்னு சொன்னா போதும், அங்க எப்படி போகணும்னு அதுவே வழிய கண்டுபிடிச்சுக்கும். ஆனா ப்ராம்ப்ட் ஃப்ளோங்கிறது ஒரு சமையல் குறிப்பு மாதிரி. ஒவ்வொரு ஸ்டெப்பையும் எதுக்கப்புறம் எதுன்னு நீங்க தான் கரெக்டா சொல்லணும். உங்களுக்கு ஆட்டானமி வேணும்னா ஏஜென்ட், இல்ல ஃபுல் கண்ட்ரோல் வேணும்னா prompt flow. Simple. A I applications உருவாக்குறப்போ அதோட பவருக்கு ஈக்குவலா சேஃப்டியும் கண்ட்ரோலும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். ஆமா, இவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு ஏஐ தப்பான பதில்களையோ இல்ல பொருத்தமில்லாத விஷயங்களையோ சொல்லாம பாத்துக்கிறது எப்படி? இந்த ரொம்ப முக்கியமான கேள்விக்கு பெட்ராக் கிட்ட ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. பெட்ராக் வந்து கார்ட்ரெயில்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு பவர்ஃபுல்லான பாதுகாப்பு கவசத்தை கொடுக்குது. இந்த டேபிள்ல பாருங்க, உங்க ஏஐ எந்தெந்த டாபிக்ஸ் பத்தி பேசக்கூடாதுன்னு நீங்களே முடிவு பண்ணலாம். ஹார்ம்ஃபுல் கண்டென்ட்டை ஃபில்டர் பண்ணலாம். ஏன் கஸ்டமர்ஸோட ஃபோன் நம்பர் மாதிரி பர்சனல் இன்ஃபர்மேஷன் தெரியாம கூட வெளியே வராம பாத்துக்கலாம். இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதுல இருக்கிற பெரும்பாலான சேஃப்டி ஃபீச்சர்ஸ் கம்ப்ளீட்டா ஃப்ரீ. கடைசியா பெட்ராக் ஈகோசிஸ்டம்ல இருக்கிற ரொம்பவே ஃபன்னான, எல்லாராலையும் ஈஸியா அணுகக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இது என்னன்னா, கோடிங் தெரியாதவங்க கூட ஏஐ யூஸ் பண்ண ஹெல்ப் பண்ற ஒரு டூல். அதோட பேரு தான் படிராக். இத வந்து கோடிங்கே தெரியாதவங்க கூட ஏஐ கூட விளையாடுறதுக்கும் புதுசா உருவாக்குறதுக்கும் அமேசான் செஞ்ச ஒரு ஃப்ரீ பிளாட்ஃபார்ம். உங்க மனசுல இருக்கிற ஜாலியான ஏஐ ஐடியாஸ வெறும் நிமிஷங்கள்ல ஒரு நிஜமான வெப் ஆப்பா மாத்தி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ண இது ஒரு செம்மையான வழி. பாட்டி ராக் யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்க அழகழகு விட்ஜெட்ஸை ட்ராக் பண்ணி டிராப் பண்ணி அது கனெக்ட் பண்றது மூலமாவே ஒரு முழுமையான ஆப்பை உருவாக்கிடலாம். உதாரணத்துக்கு ஒரு இமேஜ் விட்ஜெட்டையும் ஒரு டெக்ஸ்ட் விட்ஜெட்டையும் ஒன்னா சேர்த்து இந்த படத்துல என்ன இருக்குன்னு சொல்லு அப்படின்னு ஒரு ஆப்பை செகண்ட்ஸ்ல ரெடி பண்ணிடலாம். அப்போ அமேசான் பெட்ராக் மாதிரி டூல்ஸ் எல்லாம் ஏஐய உருவாக்குறது ரொம்பவே ஈஸியாக்கிருச்சு. இப்போ டெக்னாலஜி ஒரு தடை இல்ல. உண்மையான சவால் என்னன்னா, இந்த பவரை வச்சு நாம என்ன உருவாக்க போறோம், அதை எவ்ளோ பொறுப்பா செய்ய போறோங்கிறது தான். இத பத்தி யோசிச்சு பாருங்க.